குந்த வச்சு உட்காந்துட்டா எந்திரிக்கிறது, குந்த வச்சுன்னா ஸ்குவாட் பண்ணுறது, இந்தியன் டாய்லெட் மாதிரி உட்காந்துட்டு எந்திரிக்கிறப்போ வலி வர்றது, அதில் இல்லை கரக்கரக்குன்னு கிரிப்டேஷன் சவுண்ட் வர்றது, முட்டியில் உள் சைடோ முட்டியில் மேல் சைடோ முழங்காலில் வெளி சைடோ முழங்கால் பின்னாடி பாப்ளிட்டியல் ஃபோசாலேயோ வலிக்கிறது, வீங்கிக்கிறது, இந்த மாதிரி இருந்தால் நீர்க்கட்டு இல்லை முட்டி தேஞ்சு போச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீ, அதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. அதில் primary osteoarthritis knee, secondary osteoarthritis நீன்னு இருக்குது. பிரைமரி ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீனா நீங்கள் உங்களோட ஏஜ் ரிலேட்டட்னால, உணவு பழக்கத்தினால, மனநிலையினால தானாக அது டீஜெனரேட் ஆகி ஏஜ் ஆகிறப்ப எப்படி முடி வெள்ளையாவது சொட்டையாகுதோ அது மாதிரி உள் உறுப்புகளும் தேஞ்சு போகும். அந்த மாதிரி முட்டி தேஞ்சு போய் ஃபீமர், டிபியா, ஃபிபுலாவுக்கு இடையில இருக்க இடைவெளி எல்லாம் கம்மியாகி மேலே இருக்க பெட்டல்லா, அப்புறம் நடுவில் இருக்கிற சைனோவில் ஃப்ளூயிட்னு ஒன்று இருக்கும், அதில் குளுக்கோசமின் HCl இருக்கும், அந்த கண்டென்ட்லாம் குறைஞ்சி உராய்வு ஏற்படுது, வர வரன்னு ஆகுது, கிரீஸ் மாதிரி இருக்க வேண்டிய திரவம் வர வரன்னு ஆயிட்டு அதனால் வந்துடுறது தான் மெயின். இதை தவிர சிலருக்கு ACL, anterior cruciate ligament, இல்லை மீடியல் மெனிஸ்கல், இல்லை PCL, posterior cruciate ligament, lateral meniscus, meniscal tear, இல்லை இன்ஜூரி, இல்லைன்னா வந்து some fracture, patella fracture, or knee ஜாயிண்டில் end of the ஃபீமரில் fracture, இல்லை ஸ்டார்டிங் ஆஃப் the டிபியாவில் fracture, இல்லை ஸ்டார்டிங் ஆஃப் the ஃபிபுலாவில் fracture, இந்த மாதிரிலாம் ஆயிட்டு அதை சுற்றி கட்டு போட்டு ரொம்ப நாள் இருந்து அதனால் நீர் கோர்த்துக்கிட்டு செகண்டரி ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ், டைரெக்டாக தேய்மானம் ஆகல, ஆனால் தேய்மானம் ஆயிடுச்சு, ஏன்னா அடிபட்டு நீர் கோர்த்ததுனால அதனால் ஆவறது. இந்த மாதிரி நீ இதுக்கெல்லாம் எக்ஸசைஸ் பெர்மனன்ட் க்யூராக இருக்குது. அதில் ஒரு எக்ஸசைஸ் இன்னைக்கு நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. ஒரு நாளைக்கு 1 மணி நேரம், 10 நாளைக்கு 10 மணி நேரம் சொல்லி கொடுத்தா சரியாவீங்க. ஒரு எக்ஸசைஸ் இன்னைக்கு மோனிஷா வந்து இங்கே சொல்லி கொடுப்பாங்க.
ஸோ ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸ் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் எப்படின்னு. ஸோ அதை நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு டவல் மட்டும் எடுத்துக்கோங்க. அதை உருட்டக்கூடாது, ஜஸ்ட்டு ஃபோல்ட் மட்டும் பண்ணி இவ்வளோ ஹைட்டுக்கு நீங்கள் வச்சுருக்கணும். ரொம்ப ஹைட்டாகவும் இருக்கக்கூடாது, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸ்ட்ரெயிட்டாக சைடில் திரும்பி இப்படி நேராக படுத்துக்கோங்க. படுத்துட்டு நான் சொன்ன மாதிரி அந்த டவலை வந்து நல்லா ஃபோல்ட் பண்ணி ஜஸ்ட்டு முட்டிக்கடியில் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு காலை நேராக வைக்கணும். ரைட் சைட் காலை லெஃப்ட் சைடை இந்த மாதிரி ஃப்ரீயாக வச்சுக்கணும். ரைட் சைட் காலை நேராக வச்சுட்டு முட்டியை மட்டும் கீழே அழுத்தணும். அழுத்தி 10 செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸில் கம்ப்ளீட்டாக ரிலாக்ஸ் போட்டுட்டு 10 செகண்ட்ஸ். 1 2 3 4 5 6 7 8 9 10. அதே மாதிரி லெஃப்ட் சைடில் ஜஸ்ட்டு முட்டிக்கடியில் அந்த டவல் வச்சுட்டு காலை ஸ்ட்ரைட்டாக வைக்கணும்.
வச்சுட்டு அதே மாதிரி முட்டியை கீழே டவலில் ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணி 10 seconds. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. அதே மாதிரி கம்ப்ளீட் ரிலாக்ஸில் 10 seconds. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் 7 டைம்ஸ் ரிப்பீட் பண்ணலாம். Right side 7 times, left side 7 times.
இந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி நீங்கள் பெர்மனண்ட்டாக க்யூர் ஆகிக்கலாம். நிறைய எக்ஸசைஸ் இருக்குது, நிறைய டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் இருக்குது. சில டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் இப்போ சொல்கிறேன். முட்டி வலி வரதுக்கு முன்னாடி இந்தியன் டாய்லெட்டோ குந்த வச்சு உட்காரதோ ஸ்குவாட் பண்ணுறதோ ரொம்ப நல்லது. அந்த ஹேபிட்னால தான் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸை விட இந்தியாவில் வந்து முழங்கால் முட்டி தேய்மானம் கம்மி. ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீ அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, கனடா, யூரோப்பை விட இந்தியாவில் கம்மி. ஏன்னா நம்ம குந்த வச்சு உட்காரதுனால தான். ஸோ அவ்வளோ நல்ல பழக்கமே. முட்டி தேய்மானம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் குந்த வச்சு உட்காரக்கூடாது. ஏன்னா குந்த வச்சு உட்கார்றப்ப ஆல்ரெடி அங்கே வந்து வர வரன்னு ஆகி தேய்மானம் ஆகிறதுனால வேர் அண்ட் டேர் வந்து கம்மியாக நடக்கணும். வேர் அண்ட் டேர் கம்மியாக நடக்கணும்னா குந்த வச்சு உட்காராம வெஸ்டர்ன் டாய்லெட் இல்லை சேர் போட்டு இப்படி தான் உட்கார வேண்டியதாக இருக்குது. நாம் சொல்லித்தர எக்ஸசைஸில் குவாட்ரிசெப் ஸ்ட்ரென்த் ஆகி நீங்கள் பர்மனெண்ட்டாக க்யூர் ஆவீங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணி 10 நாளைக்கு டெய்லி 1 மணி நேரம் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தோம்னா பெர்மனெண்ட்டாக க்யூர் ஆவீங்க. ஆன்லைனில் சொல்லி கொடுக்க முடியும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். physiotherapy consultation வேணா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், physiotherapist.
நான் மோனிஷா, physiotherapist.